Hi guys, welcome to Velcheck channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட வேல்செக் சேனலில் கம்ப்யூட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கம்ப்யூட்டர்ஸ். கிட்டத்தட்ட டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஐ த்ரீ, ஐ ஃபைவ், அதுலேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஜென், ஃபோர்த்து ஜென், அது மட்டும் இல்லாமல் டவர் டைப்ஸு ப்ளஸ் வந்து பெட் டைப்பு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் நம்பர்ஸ்க்கு மேலே ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ அது வேணுன்றவங்க ரொம்ப ஒரு கம்மியான ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் ஒரு பிராண்டட் மிஷின், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து கமர்ஷியல் பீஸுன்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ், ஒரு மூணு வருஷம் வாரண்டியோட வந்த பீசஸ் எல்லாம் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லேருந்து எடுத்த பிசி. நல்ல ஒரு குவாலிட்டியாக புத்தம் புதுசாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து த்ரீ இயர்ஸ் வாரண்டினாலே வந்து இந்த திங்க் சென்டர் ப்ளஸ் லேட்டிடியூட், ஒரு சில வேஸ்ட்ரோ, அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் கொடுப்பாங்க. அந்த வகையில் டெல்லில் three zero one zero, three zero two zero, இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் ஒரு கம்பெனிக்காக இருக்கட்டும், ப்ளஸ் வீட்டுக்காக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல்ஸ், காலேஜு இந்த மாதிரி ஆரம்பிக்கிறவங்களுக்காக ஒரு கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறதுக்கு ரெடியாக நம்மகிட்ட நிறைய பீசஸ் இருக்குது. அப்படியே பாருங்கள் எவ்வளோ பீசஸ்னு. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐ த்ரீல three zero two zero, three zero one zero models. அதுக்கடுத்து திங்க் சென்டரில் கிட்டத்தட்ட வந்து டவர் டைப்லேயே நிறைய பீசஸ் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே த்ரீ ஜீரோ ஃபோர் ஜீரோ, ஆக்சுவலாக ஃபோர்த் ஜென், சிக்ஸ் ஜென், இந்த மாதிரி நிறைய மிஷின் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நிறைய மிஷினரிஸ் வந்து அடுக்கி வச்சுருக்கோம். எனவே இதோட கூடவே நம்மளோட ஹெச்பி மானிட்டர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி ஹெச்பி மானிட்டர்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். வேணுன்றவங்க தாராளமாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் தரேன். ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு வால்யூமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து நம்பர், இருபது நம்பர் எடுக்கிறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்இடி டிவி மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரும் நம்ம வந்து பல்காக பண்ணிகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் லேப்டாப்ஸும் இருக்குது. கண்டிப்பாக வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்மளோட வேல்செக் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.